வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை முன்னறிவிப்பும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் எட்டு சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. இனிய உலக மகள் மகளிர் தினத்தில் அனைவரையும் வணங்கி மகிழ்கிறேன். வானிலை அமைப்பு முதலிலே காற்று பற்றிய அறிவிப்பு. முக்கடலை பொறுத்த வரைக்கும் இப்பொழுதைக்கு எந்த காற்று அச்சுறுத்தலும் இல்லை. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய பத்தாம் தேதி, அதாவது நாளைய மறுதினம் திங்கட்கிழமை மதியத்திலிருந்து தமிழ்நாட்டின் கரையோரத்தில் கிழக்கு காற்று நுழைய தொடங்கும். தமிழ்நாட்டின் டெல்டா கரையோரம் தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் முதலிலே பத்தாம் தேதி திங்கட்கிழமை மாலையிலிருந்து கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில் வலுவான காற்று இருக்கும், ஆழ்கடலும் இருக்கும். கண்டிப்பாக வரக்கூடிய பத்தாம் தேதியும் பதினோரா பத்தாம் தேதி மதியத்திலிருந்து கடலுக்குள் நீங்கள் மீன்பிடிக்க செல்வதென்றால் பத்தாம் தேதி மதியத்திற்குள் கரை திரும்ப வேண்டும். பத்தாம் தேதி மாலையிலிருந்து வலுவான காற்று வீச இருக்கிறது. பத்தாம் தேதி முன்னிரவு, அதாவது எட்டு ஒன்பது மணிக்கெல்லாம் தொடங்கி அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரம், அதாவது பதினோராம் தேதி இரவு வரைக்கும், பத்தாம் தேதி மாலையிலிருந்து பதினோராம் தேதி இரவு வரைக்கும் ஒரு முப்பது மணி நேரம் அளவிற்கு வலுவான காற்று மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், பாக் ஜலசந்தி மற்றும் தமிழ்நாட்டின் கரையோரத்தில் கிழக்கு திசை காற்று வலுவாக இருக்கும். கடந்த சுற்றின் நாம் எச்சரிக்கை கொடுத்திருந்த நிலையில நாகப்பட்டினம் காங்கேசன் துறை பயணிகள் கப்பல் போக்குவரத்து நடைபெற்ற பொழுது மூன்று நாள் ஒத்திவைக்கப்பட்டு இறுதியில ஒரு நாள் முயற்சி செய்து காங்கேசன் துறைக்கு புறப்பட்ட பொழுது கோடியக்கரை முனையை தாண்டி இலங்கை கடற்பகுதி எல்லைக்குள், அதாவது பாக் ஜலசந்தியோட மத்திய பகுதிக்கு செல்ல முடியவில்லை. அந்த அளவிற்கு கடுங்காற்று இருந்தது, அச்சுறுத்தல் காற்று இருந்தது. கடுமையான ஒரு போராட்டத்துக்கிடையே செல்ல முடியாமல் மீண்டும் நாகப்பட்டினத்திற்கு திரும்பியதை நினைவுபடுத்த விரும்புகிறேன். அதே போல்தான் இப்பொழுதும் காற்று இருக்கும். பத்தாம் தேதி மாலையிலிருந்து பதினோராம் தேதி இரவு வரைக்கும் ஒரு முப்பது மணி நேரத்திற்கு குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி மற்றும் தமிழ்நாட்டின் கிழக்கு கரையோர பகுதிகளில், வங்க கடலோரம் கரையை ஒட்டிய கடற்பகுதிகளில் வலுவான காற்று இருக்கும். கோடியக்கரை முனையிலிருந்து நீங்கள் கடலுக்குள் மீன்பிடிக்க செல்லலாம் என்ற ஆழ்கடலுக்கு செல்ல முற்படும் முற்படும் பொழுது உங்களுடைய படகை காங்கேசன்துறை, யாழ்ப்பாணம், நெடுந்தீவு பகுதியை நோக்கி காற்று தள்ளலாம். ஆக தேவையில்லாத பிரச்சனைகளில் நீங்கள் சிக்கிக் கொள்ளலாம். ஆகவே தயவு செய்து வரக்கூடிய பத்தாம் தேதி திங்கட்கிழமை மாலைக்கு பிறகு கடலுக்குள் இறங்க வேண்டாம்.
குமரி அதாவது தூத்துக்குடியில் நீங்கள் கடலில் இறங்க முற்பட்டால் அது மாலத்தீவு பகுதியை நோக்கி தள்ளும். இதுவெல்லாம் நினைவில் கொண்டு கருத்தில் கொண்டு பத்தாம் தேதி மாலையிலிருந்து பனிரெண்டாம் தேதி இரவு வரைக்கும் கடற்குள் இறங்காமல் இருப்பது நல்லது. மீன்பிடிக்க சென்றிருப்பவர்கள், கடல் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் வரக்கூடிய பத்தாம் தேதி மாலைக்குள் கரை திரும்பி விடவும். பெரிய அளவிலே அச்சுறுத்தல் காற்று இல்லாவிட்டாலும் எடை குறைந்த படகுக்கு கடுமையான சவால்களை கொடுக்கும் காற்று. விசை படகுகளுக்கு கூட சவால் நிறைந்த காற்று இருக்கும். தூத்துக்குடி கொழும்பு, தூத்துக்குடி மாலத்தீவு, தூத்துக்குடி லட்சத்தீவு இடைப்பட்ட சரக்கு போக்குவரத்திற்கு தூத்துக்குடியிலிருந்து குமரி முனை வரைக்கும் செல்வதில் கடும் சவால் இருக்கும். குமரி முனையை தாண்டி கிழக்கு மேற்கே சென்று விட்டால் கூட பெரிய பிரச்சனை இருக்காது. குமரி கடலிலும் மன்னார் வளைகுடாவிலும் அச்சுறுத்தும் கடும் காற்று ஐம்பத்தைந்திலிருந்து அறுபது கிலோமீட்டர் வரைக்கும் கூட வரக்கூடிய பதினோராம் தேதி காலை, பத்தாம் தேதி இரவு, பத் பதினோராம் தேதி மதியம் வரைக்கும் இருக்கும் அதிகமாக. இதை நினைவில் கொண்டு திட்டமிட்ட பணி செய்திடுங்கள். பதிமூன்றாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரை இடைவெளி. பதினேழு பதினெட்டு பத்தொன்பதுல காற்று இருந்தாலும் பெரிய அளவில் அச்சுறுத்தல் இருக்காது. ஆனால் அதற்கு பிறகும் காற்று இருக்கும். பதினெட்டாம் பதினேழாம் தேதியிலிருந்து காற்று இருக்கும். ஆனால் பெரிய அளவில் அச்சுறுத்தல் இருக்காது. எடை குறைந்த படகுக்கு மட்டும் அச்சுறுத்தல் இருக்கும். ஆனால் அனைவருக்குமே அச்சுறுத்தும் காற்று வரக்கூடிய பத்தாம் தேதி மாலையிலிருந்து பனிரெண்டாம் தேதி அதிகாலை வரைக்கும் கூட இருக்கும். அடுத்தபடியாக இலங்கைக்கான மழை எச்சரிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே கனமழை பொழிந்தது, பருவமழையும் பொழிந்தது, பருவமழைக்கு பிந்தைய மழையும் பொழிந்தது. அறுவடை நேரத்தில் மழை இல்லாமல் இருந்தால் வசதியாக இருக்கும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்த நிலையில அறுவடையை பாதிக்கும் மழை, அறுவடையை மூழ்கடிக்கும் மழை, அணைகளை நிரப்பும் மழை, அணைகளிலிருந்து உபரிநீர் திறக்கப்பட்டு உபரி நீர் திறக்கப்பட்டு குடியிருப்பு பகுதிகள் சூழ்ந்தது, வயல்களை மூழ்கி எடுக்க மூழ்கடித்தது. பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்திருந்த இலங்கை மக்கள் தற்பொழுதும் மழை பொழிவு தொடங்கி தொடரப்போகிறது இரண்டு நாட்களுக்கு என்பது உங்களுக்கு மீண்டும் ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்துகிறது, ஏற்படுத்தும். கண்டிப்பாக இந்த அறிக்கை என்பது முன் எச்சரிக்கையாக தான். அறுவடை இருந்தால் முன்கூட்டியே அறுவடை செய்து முடிக்க வேண்டும். தாழ்வான பகுதியில் இருந்தால் அணை நீர் திறக்கப்படும் அளவிற்கு மழை இருக்கும் என்பதனால அந்த நாட்களிலே பத்து பதினோராம் தேதி பன்னிரெண்டாம் தேதி பாக்கில் பத்தாம் தேதி பெய்த மழை பதினோராம் தேதி அணைகளுக்கு வரும். பதினோராம் தேதி திறக்கப்பட்டால் உங்களுக்கு எப்பொழுது வரும் என்பதையெல்லாம் நினைவில் கொண்டு, ஆகவே ஆற்றங்கரைகளிலே வரக்கூடிய பத்தாம் தேதி பதினோராம் தேதி பன்னிரெண்டாம் தேதி மூன்று நாளும் இருக்க வேண்டாம். ஆகவே மழைப்பொழிவு கண்டிப்பாக பத்தாம் தேதி அதிகாலையில் கிழக்கு கரையில் தொடங்கும், தென்கிழக்கு கரையில் தொடங்கும், கல்முனை பகுதியில் தொடங்கும் மழை, பனாமா பகுதியில் தொடங்கும் மழை பத்தாம் தேதி மதிய மாலையில் ஒட்டுமொத்த வடக்கு கிழக்கு மாகாணங்கள் வரைக்கும் தொடங்கிவிடும். பத்தாம் தேதி இரவு காங்கேசன்துறை, நெடுந்தீவு, யாழ்ப்பாணம் எல்லாமே தொடங்கிடும், தலைமன்னார்லாம். ஆகவே பத்தாம் தேதி இரவுக்குள் இலங்கையில் பரவலாகும் மழை. பதினோராம் தேதி கனமழை பொழிவை கொடுக்க போகிறது ஒட்டுமொத்த இலங்கைக்கும். பதினோராம் தேதி பன்னிரெண்டாம் தேதி இலங்கைக்கு கனமழை காத்திருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு வரக்கூடிய மழைப்பொழிவிற்கு முன் அறுவடையை திட்டமிட்டு முடித்திடவும். பத்தாம் தேதி அதிகாலை கிழக்கு கரையில் தொடங்கும் மழை. பத்தாம் தேதி மதியம் மத்திய மாவட்டங்களிலும், பத்தாம் தேதி மாலை வடக்கு கிழக்கு மாகாணங்களிலும் மழை தொடங்கிறோம். ஆக இன்றைக்கு தேதி எட்டு, நாளை ஒன்பது. இன்று நாளை இரண்டு நாளில் அறுவடை செய்ய பாருங்கள் முதிர்ந்த நெல் தானியங்களை, முதிர்ந்த தானியங்களை எதுவாக இருந்தாலும். ஆகவே நாளை மாலை இரவுக்குள் அறுவடையை முடித்து விடுங்கள். பத்தாம் தேதி மழை வந்துவிடும் திங்கட்கிழமை என்பதை நினைவில் கொள்ளுங்கள். இரண்டு நாட்களுக்கு தான் அந்த மழை. முதிராத நெல் தானியங்களை வைத்திருப்போர் அச்சப்பட வேண்டாம். பனிரெண்டா பதினொன்றாம் தேதி பன்னிரெண்டாம் தேதி தமிழ்நாட்டுக்கு உண்டு. பத்தாம் தேதி பதினோராம் தேதி இலங்கைக்கு, பன்னிரெண்டாம் தேதியும் இலங்கைக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பன்னிரெண்டாம் தேதி கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும், மழை உண்டு. அடுத்தபடியாக பதிமூன்றாம் தேதியிலிருந்து பதினாறாம் தேதி வரை இடைவெளி கொடுக்கும். பதினேழாம் தேதி அடுத்த மழை பொழிவு தொடங்கிவிடும். ஆக இவையெல்லாம் நினைவில் கொண்டு நீங்கள் விவசாய பணிகளை செய்திட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தாழ்வான பகுதிகளில் அணை நீர் திறக்கப்பட்டால் ஆற்றங்கரையில் இருப்பவர்கள் மீண்டும் ஒரு சுற்று அணைகளில் நீர் திறக்க வாய்ப்பு இருக்கிற காரணத்தினாலே வரக்கூடிய பத்தாம் தேதி பெய்யும் மழை பதினோராம் தேதி திறக்கப்படலாம் அல்லது பத்தாம் தேதி பதினொன்று பன்னிரெண்டிலே திறக்கப்படலாம் என்பதை நினைவில் கொண்டு வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருந்து திட்டமிட்ட பணி செய்து லாபமடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நம்முடைய வானிலை அறிக்கையை பிற இலங்கை மக்களுக்கும் விவசாயிகளுக்கும் எடுத்துச் சென்று அவர்களையும் திட்டமிட்ட விவசாயம் செய்ய ஊக்கப்படுத்துங்கள், உதவி செய்திடுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து அப்டேட்ஸ் அவசியம், இணைந்தே இருங்கள். நன்றி.